தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா சென்னை ஆயிரம் விளக்கு கிழக்கு தொகுதிக்குட்பட்ட நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலையில் உள்ள அசம்சன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நூற்று பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக பெருநகர சென்னை மாநகராட்சியின் நூற்று பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஷ் கலந்து கொண்டு அசம்சன் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி மாணவர்களிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஆசிரியர்களின் அறிவுரைகளை கேட்டு அவர்களின் வழிகாட்டுதலின் படி படித்தால் மாணவர்கள் வாழ்க்கையிலும் மதிப்பெண்களிலும் முதன்மை நிலையை அடைய முடியும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது அசம்சன் பள்ளியின் அருட்தந்தை தாளாளர் டான் போஸ்கோ பள்ளியின் தலைமை ஆசிரியர், கழக நிர்வாகிகள் நுங்கை சுரேஷ், கணேசன், ராமன், குணசேகரன், பாண்டியன், நுங்கைஹரி, மோகன், நம்பி, செஞ்சி புருஷோத்தமன், ஆனந்த்குமார், பூக்கடை பாலு, முரளி, சோகி கார்த்திக், பார்த்திபன், தினேஷ், நட்புணவின் உள்ளிட்ட அசம்சன் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விலையில்லா மிதிவண்டியை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
நீங்க நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து ஃபுல் ஃபுல் மார்க் இது பண்ணி சென்டம் காமிச்சிட்டீங்கனாலே நீங்க இந்த பள்ளிக்கும் இந்த தலைமை ஆசிரியருக்கும் வகுப்பு ஆசிரியருக்கும் நீங்க செலுத்துற நன்றியா இருக்கும். அந்த விதமா நீங்க நன்றி தெரிவிக்கலாம், ஓகேங்களா? அதனால இத்தருணத்தில் நான் மாணவ செல்வங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வது மட்டும் இல்லாத தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், நல்லா படிங்க, உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்கள். அதனால இந்த தலைமை ஆசிரியர் அவர்களும் வகுப்பாசிரியர் அவர்களும் சொல்றதை கேட்டு கூர்ந்து கவனிச்சு நீங்க முன்னேறி வரணுன்றதை இத்தருணத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.